மரியாதைக்குரிய பெரியவர் குமரி அனந்தன் ஐயா அவர்களிடம் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தார். அரை மணி நேரம் என்ன பேசுனாங்கன்னா, இந்த மது ஒழிப்பு பத்தியும் மது விலக்கு பற்றியும் எப்படி தமிழ்நாட்டு மக்களை, இளைஞர்களை இந்த மதுவிலிருந்து போதையிலிருந்து வெளிக்கொண்டு வருது என்பது பற்றி அரை மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தார். அவரையே யாரும் கூப்பிடல இல்லைங்களா? அவருக்கு எந்த அழைப்பும் இல்லை. அப்புறம் அதை பத்தி என்ன நம்ம பேசணும் அப்படின்றது தான். அதெல்லாம் மாநாடு பத்தி பேச வேண்டியதில்லை.
இல்லை, இப்ப எவ்வளவு நாள் இல்லாம திருமாவளவன் இப்ப இதை கையில் எடுத்திருக்காரு. ஆரம்ப கட்ட
அதை பத்தி எதுவும் பேச வேணாம்னு தான் சொல்லிட்டோமே, அப்புறம் என்ன இருக்கு?
மது ஒழிப்புக்காக திருமாவளவன் வர ரெண்டாம் தேதி அக்டோபர் ரெண்டு வந்து இப்ப இது மாநாடு நடத்த போறாரு. அது சார்பாக நிறைய அறிக்கைகள் anbumani ramadoss அவர்களும் கொடுத்துட்டு இருக்காரு. உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு அவர் பண்ற இது?
இல்ல, எந்த இப்ப எந்த ஒரு இது வந்தாலுமே இப்ப மது ஒழிப்பு என்றால் மருத்துவர் ஐயா தொடர்ந்து அதை பற்றி தான் பேசிக்கொண்டு வருகின்றார்கள். ரொம்ப வருஷமாக மது ஒழிப்புக்காக போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அதற்காக பேசி கொண்டு வருவது மருத்துவர் ஐயா அவர்கள் தான். நான் கூட காலையில ஓமலூர்ல ஒரு செய்தி சொல்லியிருந்தேன், நீங்க எல்லாம் கேட்டீங்களா என்னன்னு தெரியல. ஒரு எட்டு பத்து மாசத்துக்கு முன்னாடி ஆஹ் மருத்துவர் anbumani அவர்கள் வந்து பெரியவர், மரியாதைக்குரிய பெரியவர் குமரி அனந்தன் ஐயா அவர்களிடம் தொலைபேசியில் பேசி கொண்டிருந்தார். அரை மணி நேரம் என்ன பேசுனாங்கன்னா, இந்த மது ஒழிப்பு பத்தியும் மது விலக்கு பற்றியும் எப்படி தமிழ்நாட்டு மக்களை, இளைஞர்களை இந்த மதுவிலிருந்து போதையிலிருந்து வெளிக்கொண்டு வருது என்பது பற்றி அரை மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தார். அவர்கள் வந்து அப்ப ஐயா அவங்க குமரி அனந்தன் ஐயா அவர்கள் வந்து இதுல இருக்கிறாங்க, ஹைதராபாத்ல இருக்கிறாங்க. ஏன்னா அவருடைய மகள் வந்து அன்றைக்கு மேதகு ஆளுநராக மருத்துவர் தமிழிசை அவர்கள் அங்க இருக்கும்போது அவர்கள் மகள் வீட்டுல இருந்திருக்கிறாங்க. அப்ப இவங்க பேசுறாங்க ஒரு அரை மணி நேரம் இதை பத்தி அவ்வளோ ஆர்வமா பேசுனாங்க. அவரையே யாரும் கூப்பிடல இல்லைங்களா? அவருக்கு எந்த அழைப்பும் இல்லை. அப்புறம் அதை பத்தி என்ன நம்ம பேசணும் அப்படின்றது தான். அதெல்லாம் மாநாடு பத்தி பேச வேண்டியதில்லை.
இல்லை, இப்ப எவ்வளவு நாள் இல்லாம திருமாவளவன் இப்ப இதை கையில் எடுத்திருக்காரு. ஆரம்ப கட்ட
அதை பத்தி எதுவும் பேச வேணாம்னு தான் சொல்லிட்டோமே, அப்புறம் என்ன இருக்கு?
அக்டோபர் நாலாம் தேதி அரை நாள் கடை
என்ன?
அக்கா, அக்கா, இப்ப இல்லை, இப்போ இந்த எட்டு மணி மனு கொடுத்தாங்க.
இந்த கடை திறக்கக்கூடாது. ஐயா சொல்லிட்டாரு.
ஆஹ் ஆமா ஆமாங்க.
மேடம் சொன்னதுக்கான கேளுங்க.
இப்போ மனு கொடுத்தா அந்த பஞ்சாயத்து தலைவர் பஞ்சாயத்து தலைவர் பஞ்சாயத்து தலைவர் எட்டு மதத்து உங்கராலை ஊராட்சி பஞ்சாயத்து தலைவர்
இப்ப இப்ப ஒரு இப்ப அந்த ஊரு பேருங்க, அது கொடுங்க. ஆஹ் இது பாருங்க, உங்கரான அள்ளி ஊராட்சியில தருமபுரி மாவட்டம் பொதுமக்கள் சார்பாக மனு கொடுத்திருக்காங்க. என்னன்னா, இன்னைக்கு ஊராட்சி மன்ற தலைவரே வந்து அவங்க தலைமையில வந்து மனு கொடுக்க, எதுக்கு மது கடையை இன்னைக்கு திறக்கிறாங்க.
அந்த ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையில இப்போ நைட்டுக்கு எனக்கு
இப்ப நைட்டு திறக்க போறாங்களா, வந்து சரக்கெல்லாம் இறக்க போறாங்க, நைட்டு கடையை திறக்க போறாங்க. அவங்க சொல்றாங்க, நாங்க எல்லாம் கிராம மக்கள் சார்பா அடிப்படை வசதிகள் தான் கேட்டோம். அடிப்படை வசதிகள் கேட்டது எங்க தப்பா? அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுக்கல, கடைசியில மது கடையை திறக்கிறாங்க, டாஸ்மாக் திறக்கிறதுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. அப்படின்னா இதுதான் நம்மளுடைய நிகழ்ச்சி. என்னன்னா, ரோடு கேக்குறாங்க, பள்ளிக்கூடம் கேக்குறாங்க, ரேஷன் கடை கேக்குறாங்க, பஸ் ஸ்டாண்டு கேட்பாங்க, நிறைய குடிநீர் கேட்பாங்க. என்கிட்ட வந்து ஒரு எத்தனையோ லெட்டர் இருக்குது. ஒரு ஒரு பசங்க வந்து பள்ளிக்கூடத்துல எங்களுக்கு வந்து கழிப்பறை இல்லை, ஒரே கழிப்பறை நூத்தி அறுபது மாணவர்கள் படிக்கிறோம்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
அப்புறம் ஒரே கழிப்பறை தான் இருக்குது, ஆ தலைமை ஆசிரியருக்கே அறை இல்லை அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதை விட்டுவிட்டு பொதுமக்களுக்கு தேவையே இல்லாத இந்த மதுக்கடைகளை திறப்பதற்கு என்ன அவசியம் வந்தது? இன்னைக்கு மதுக்கடைகளுக்கு வந்து அஞ்சு ம சந்து கடை திறந்துட்டாங்க, அது வேற.
இருக்குது அதிகம்.
அதோட மதுக்கடைகளுக்கு அதிகமாக ஒரு மதுக்கடைக்கு ஈக்குவலா அஞ்சு சந்து கடை இருக்குது. இப்ப எல்லாமே நடத்துறது யாரு? உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தா அதை தான் முதல்ல திறப்பேங்கிறாங்க. எது தேவையில்லையோ அதை திறக்கிறாங்க, எது தேவையோ அதை கொடுக்க மறுக்கிறார்கள். அதை தான் நாங்க முதல்ல இருந்து சொல்லி கொண்டு வருகின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக அதை தான் நாங்க வலியுறுத்தி கொண்டு வருகிறோம். ஆமா, இப்ப வந்து இதுக்காக நாங்க நாங்க எல்லாமே போராட தயாராக இருக்கிறோம். அந்த ஊர் பொதுமக்கள் சொல்லிட்டாங்க, இன்னைக்கு நாங்க போய் அங்க முழிச்சிட்டு தான் இருக்க போறோம்னு. எங்க மகளிர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நாங்களும் கூட போய் உக்காந்துக்கிறோம் அப்படின்னுட்டாங்க. எல்லாருமே எங்க நிர்வாகிகள்லாம் அதான் சொல்றாங்க, நம்ம இன்னைக்கு திறக்க விடக்கூடாது, அதை நம்ம எப்படி அந்த மதுக்கடையை திறக்காம பாத்துக்கணும் அப்படின்றதுதான் எங்களுடைய குறிக்கோள். அதற்காக நாங்கள் கடிதம் கொடுப்பதோ போராட்டம் செய்வதோ பொதுமக்களோட கை கோர்த்து கொண்டு நிற்பதோ எல்லாமே நாங்கள் தயாராக இருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக அந்த ஊர் பொதுமக்களுக்கு உறுதுணையாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக எல்லாரும் போய் நிற்போம் என்பதை கூறிக்கொள்கிறோம்.